வியாசர் பிறந்த கதை வியாசர் தான் மிக சிறந்த புராணமாக மகாபாரதத்தை உருவாக்கி எழுதியவர் இவர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கொள்ளுத்தாத்தா ஆவார் அத்தகைய சிறப்புகள் பெற்ற மகாபாரதத்தை உருவாக்கிய வேத வியாசர் பராசார மகரிஷிக்கு சத்தியவதி என்ற மீனவ பெண்ணுக்கும் பிறந்தவர் இவர் பிறந்த கதை பற்றி கீழ்காண்போம் இவருடைய தந்தை பராசர மகரிஷி இவர் தான் முதற் புராணமான விஷ்ணு புராணத்தை இயற்றியவர் ஆவார் இவர் ஒரு முறை யமுனை நதியின் அருகே பயணித்துக் கொண்டிருந்த போது நதியை கடக்க தன் மரப்படகில் பயணிகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த மீனவகுடத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண்ணை கண்டார் அந்த பெண்ணால் பராசர மகரிஷி முனைவர் ஈர்க்கப்பட்டார் அந்த பெண்ணின் அருகே சென்று அவர் தன்னை அக்கரைக்கு அழைத்து செல்ல சொன்னார் இருவருக்கும் மரப்படகில் அக்கரைக்கு செல்லும் வழியில் பராசர மகரிஷிக்கும் அவள் மீது தன் கொண்டுள்ள விருப்பத்தை வெளிப்படுத்தினார் அந்த பெண்ணின் பெயர் சத்தியவதி அவருடைய விருப்பத்திற்கு சத்யவதி முதலில் தயங்கினாலும் பராசர மகரிஷியின் தொடர் வற்புத்தலின் பேரில் வேறு வழியின்றி என்னுடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தால் நான் உங்களை விருப்பத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றால் சத்தியவதி பராசர மகரிஷி என்ன நிபந்தனை கூற கேட்டார் சத்யவதி சொன்ன முதல் நிபந்தனை நாம் இருவரையும் யாரும் காணக்கூடாது என்றால் இரண்டாவது நிபந்தனையாவது அவள் உடலில் இருக்கும் மீன் நாற்றம் வாசனையாக மாற வேண்டும் என்றும் நான் உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றினாலும் நான் கற்புலவளாகவே இருக்க வேண்டும் என்றார் சத்யவதி கேட்ட வரத்தை பராசார மகரிஷி வழங்கினார் மூன்றாவது நிபந்தனையாக தன் குழந்தை அறிவாளியாகவும் அன்பு படித்தனாகவும் மீனாகவும் இல்லாமல் ஒரு முனைவனாக இருக்க வேண்டும் என்று வார்த்தையும் கேட்டார் வரத்தையும் அப்படியே செய்தார் இந்த நிபந்தனைக்கு தலையேசித முனைவர் தாதாஸ்து என்று கூறினார் சத்யவதி விதித்த நிபந்தனைப்படி நடந்து கொண்டார் பின்னர் இருவரும் அன்றைய தினம் ஒரு தீவில் இல்வாழ்க்கை நடத்தினர் அன்றைய தினம் சத்யவதி ஒரு மகனை பெற்று எடுத்தாள் அவர் தான் பின்னார் வேதவியாசார் என்று அழைக்கப்பட்டார் வேதவியாசார் கரும நிறத்தில் இருந்ததால் கிருஷ்ணா என்றும் பெயரை பெற்றார் மேலும் ஒரு தீவில் பிறந்ததால் அவருக்கு தெய்வ பயனா என்று பெயரும் உண்டு அதனால் தான் வியாசர் என்ற சிறுவனின் முழு பெயர் கிருஷ்ண தெய்வ பயனார் வேதவியாசர் என்றது இதுவே மகாபாரதம் எனும் மிக சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கிய வேதவியாசர் பிறப்பின் கதையாகும்